அட நான் பெத்த மக்கா, இந்த அப்பத்தா சொல்லுறத காது கொடுத்து கொஞ்சம் கேளுங்க. நம்ம புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் சேர்ந்து ஏழாவது புத்தக திருவிழா நடத்துறாங்களாம். இது ஜூலை இருபத்தி ஏழுல இருந்து ஆகஸ்ட் அஞ்சு வரைக்கும் பத்து நாள் நடக்குதாம். என்னது இடமா? அட நம்ம ராஜாஸ் காலேஜ் இப்போ கிரவுண்டு தான். ஏ பிள்ளைகளா, நீங்க உண்டியல்ல சேர்த்து வச்சிருக்கிற காசையெல்லாம் எடுத்து புத்தகம் வாங்கி படிங்க. நானும் என் சுருக்கு பையில இருக்கிற காசையெல்லாம் எடுத்து புத்தகம் வாங்கி படிக்க போறேன். என்னது எனக்கு படிக்க தெரியுமா நான் கேக்குற? அடே என்னைய யாருன்னு நினைச்ச? நான் அந்த காலத்திலேயே அறிவொளி இயக்கத்துல சேர்ந்து படிச்சவளாக்கும். ம், ம். அட நான் பெத்த மக்கா, இந்த அப்பத்தா சொல்றத காது கொடுத்து கொஞ்சம் கேளுங்க.